அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாழிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி அந்நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி ஒரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நூ நூறு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி ஓராவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதை முழுமையாக காண்போம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், பயிற்சி அக்ஸாம் முஸ்தக் அக்ஸாமுல் முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் ஐந்தாவது பாடமான இஸ்ம ஜமானி வல் மகானி, காலத்தை இன்னும் இடத்தை குறிக்கக்கூடிய இரண்டு பெயர் சொல்லை பற்றி நாம் தெளிவாக கண்டு கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் இதை பற்றி நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். மஃஅல் வசனில் வரும், அதே போல மஃஇல் வசனில் வரும். எப்பொழுது மஃஅல் வசனில் வரும்? நாக்கிஸாக ஒரு ஃபேல் இருந்தால் மஃஅல் வசனில் வரும். முலாரியான ஃபேலி, ஒரு ஃபேலின் முலாரியில் ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டிருந்தால் அதோட இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் மஃஅல் வசனில் வரும். அதே போல ஒரு ஃபேலின் முலாரியில் ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டிருந்தால் அதற்கும் இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் மஃஅல் வசனில் வரும் என்றும், அதே போல மஃஇல் வசனில் இரண்டு நிலைமையில் வரும். ஒன்று கடைசி எழுத்து சஹீஹாக இருந்து அதே போல அது முலாரியான ஃபேலில் ஐன் கலிமா கசராக இருந்தால் மஃஇல் வசனில் வரும். அதே போல கடைசி எழுத்து சஹீஹாக இருந்து மிசாலாக இருந்தால், அதாவது ஃபா கலிமா இருந்தால் மஃஇல் வசனில் வரும் என்றும், அதே போல மூன்று எழுத்து அல்லாத மற்ற எல்லாமே நான்கு ஐந்து அந்த மாதிரி ஃபேல்களாக இருந்தால் எல்லாத்திற்கும் இஸ்மு மஃபூல் என்னவோ அதுதான் இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கானுடைய வசன் என்றும் நாம் தெளிவாக கண்டோம். இப்பொழுது வாருங்கள், அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து நாம் காண்போம். கண்டு இதன் மூலம் முழு பலனையும் இதில் வரக்கூடிய சந்தேகங்களையும் நாம் தீர்த்துக் கொள்வோம். இப்ப பாருங்க, பயிற்சி மூன்று. இப்ப பயிற்சி மூன்று என்ன சொல்றாங்க? இல்பத் அஸ்மா அஸ் ஜமானி வல் மக்கானி, இஸ்மு இஸ்மு ஜமான் இன்னும் இஸ்மு மக்கான்களை ஆஹ் என்ன செய், ஃபீமா ஏத்தி வரும் ஒன்றிலே பின்வரும் ஒன்றிலே இஸ்மு ஜமான் இன்னும் இஸ்மு மக்கான்களை நீ வடிவமை. அப்படின்னா கட்டமைனா என்ன அர்த்தம்? ஹரக்கத்து கொடுன்னு அர்த்தம். இப்ப கட்டமை வலா இன்னும் வை குல்லம் குல்லம் மின்ஹா, அந்த இஸ்மு சமான் இஸ்மு மக்கான்களில் இருந்து ஒவ்வொன்றையும் வை ஃபி ஜும்லத்தின் தாமத்தின் பரிபூர்ணமான வாசகத்திலே அந்த இஸ்மு சமான் இஸ்மு மக்கான்களில் இருந்து ஒவ்வொன்றையும் வை. இப்ப இது அரபிலேயே மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம்ல, இஸ்மு சமான் இஸ்மு மக்கானை. சரியா? இப்ப வாருங்கள், இது ஒவ்வொன்றையும் ஆஹ் ஹரக்கத்து கொடுப்போம். ஹரக்கத் கொடுத்து பரிபூர்ணமான ஒரு ஜும்லால வச்சு நம்ம அமைப்போம். ஆஹ் அதோடைய பதில் கீழே இருக்கு பாருங்க, பயிற்சி மூன்று. இப்ப பயிற்சி மூன்று பாருங்க, என்னது? மஜாலுன். இப்ப மஜாலுன் என்பது இப்ப பாருங்க, அதுக்கு ஒரு வாசகத்துல வச்சு அமைக்க சொன்னாங்களே, அப்ப இதுக்கு ஹரக்கத் கொடுக்கணும். அது மஜாலுன் நம்ம படிக்கும்போது தெரியும், ஃபதஹு ஃபதஹு, இதுக்கு லம்மு வரணும். சரியா? இங்க பாருங்க, அத ஒரு என்ன செஞ்சிருக்கோம், ஒரு வாசகத்துல வச்சு எழுதியிருக்கோம். தீனில் மஜால் அல்லதி தஅமலு ஃபீஹி. அப்ப மஜால் என்றால் ஒரு துறை. என்னது? ஒரு துறை, ஒரு இடத்தில் நீ என்ன செய், தேர்ச்சியாகு. அல்லது எத்தகைய இடம், தஅமலு ஃபீஹி, எந்த துறையிலே நீ அமல் செய்கிறாயோ அந்த துறையிலே நீ என்ன செய், தேர்ச்சியாகு. சரியா? இப்ப பணிபுரியும் இடத்துக்கு மஜால் என்பார்கள். இப்ப பணிபுரியும் இடத்தில் நீ தேர்ச்சியாக, அல்லது எத்தகைய பணிபுரியும் இடம், தஅமலு ஃபீஹி, அந்த பணிபுரியும் இடத்திலே நீ அமல் செய்கிறாயே, வேலை செய்கிறாயே, அந்த பணிபுரியும் இடத்தில் நீ தேர்ச்சி பெறு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க, மப்ஹஸ். அப்ப இதுக்கு லபுத்து கொடுக்கணும்னாங்க, இங்க கொடுக்கல, எப்படி வரணும்? மப்ஹஸ் லா ஃபதஹு சுகுனு ஃபதஹு அப்புறம் மப்ஹசுன். சரியா? அதுக்கு பாருங்க, அல் அஸ்ஹரு. ஆஹ் அல் அஸ்ஹர் என்பது மப்ஹசு அஹ்லி தீனி. அஸ்ஹர் என்பது ஆஹ் நம்மளுக்கு தெரியும் எங்க இருக்கிறது, அஸ்ஹர் யூனிவர்சிட்டி, கெய்ரோவில் மிகவும் உலகம் அறிந்த பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டி. அந்த அஸ்ஹர் பல்கலைக்கழகமாகிறது மார்க்க அறிஞர்கள் ஆஹ் ஆராய்ச்சி செய்யும் இடமாக இருக்கிறது. இப்ப மபஹஸ்னா ஆராய்ச்சி செய்யும் இடம், ஆய்வு செய்யும் இடம். அப்புறமா பாருங்க, முஸ்தௌசஃப். இது எப்படி படிக்கணும்? முஸ்தௌசஃபுன். ஆஹ் லம்மு படிக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுக்கு ஹரக்கத் கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் சொல்றேன். லம்மு, சீனுக்கு சுக்குனு, தௌ ஃபதஹு, அப்புறமா வாவுக்கு சுக்குனு, அப்புறமா சாதுக்கு ஃபதஹு, அப்புறம் என்னது முஸ்தௌசஃபுன் லம்மு. சரியா? இப்ப பாருங்க, அது வாசகத்துல வச்சிருக்கோம். அல் மரீலு, ஆஹ் ஒரு நோயாளி, யுல்கா இலாஜஹு, ஆஹ் அவனுடைய சிகிச்சையை அந்த நோயாளி பெற்றுக்கொள்ளப்படுவான். ஃபில் முஸ்தௌசஃபி, முஸ்தௌஃப் என்றால் மருத்துவமனை, சிறிய கிளினிக், சிறிய மருத்துவமனைக்கு முஸ்தௌசிஃப் முஸ்தௌசஃப் என்று கூறுவார்கள். இப்ப ஃபில் முஸ்தௌசஃபி, சிறிய மருத்துவமனையில் அவனுடைய சிகிச்சையை அந்த நோயாளி பெற்றுக்கொள்ளப்படுவான். அப்புறம் பாருங்க, மஜ்மஉன். இதுக்கு எப்படி எழுதணும்? மீமுக்கு ஃபதஹு, ஜீமுக்கு சுக்கூனு, மீமுக்கு ஃபதஹு, ஐனுக்கு லம்மு. சரியா? மஜ்மஉன் வரணும். சரியா? இப்ப பாருங்க, பைத்தி, இங்கே இங்கெல்லாம் இதுக்கே கொடுத்துட்டாங்க. சரியா? ஹரக்கத் கொடுக்கணும், இங்கே கொடுக்காம இங்கே கொடுத்துட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. பாருங்க, பைத்தி என்னுடைய வீடாகிறது, மஜ்மஉ அஸ்திகாயி என்னுடைய நண்பர்கள் ஒன்று சேரும் இடமாக இருக்கிறது. இப்ப மன்ஹஜுன், இப்ப மன்ஹஜுன் பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க? நீ பின்பற்று. எதை பின்பற்றணும்? இத்தபிஇல் மன்ஹஜ ஸஹீஹ, சரியான பாதை நீ என்ன செய், பின்பற்று. வழிமுறையை, சரியான வழிமுறையை நீ என்ன செய், பின்பற்று. அப்ப இங்க ஹரக்கத் கொடுத்துட்டாங்களா? அதான் மன்ஹஜ ஸஹீஹ். அப்ப இத்தபிஇல் மன்ஹஜ ஸஹீஹ முடிஞ்சிருச்சா? அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க?
ஆஹ் மக்தபுன், இதுக்கு ஆஹ் கொடுத்திருக்காங்க, இங்க ஹரக்கத் கொடுத்திருக்காங்க. அதனால பாருங்க, சதீகி என்னுடைய நண்பன் ஆகிறவன், யஅமலு வேலை செய்கிறான், ஃபி மக்தபில் பரீதி தபால் அலுவலகம், ஆஹ் தபாலின் அலுவலகம். மக்தப்னா அந்த தபா, பரீத்னா தபாலு, மக்தப்னா அந்த அலுவலகம். அப்ப அலுவலகம்ன்றது ஒரு இடத்தை தானே குறிக்குது. இப்ப தபால் அலுவலகத்தில் அவன் வேலை செய்கிறான், பணிபுரிகிறான். அப்புறமா பாருங்க மஹப்துன், இதுக்கு வந்து ஆஹ் இங்க கொடுத்திருக்காங்க பாக்கு வந்து சத்து வரணும். சரியா? அது மட்டும் கொடுக்கல, இங்க என்ன வரணும்? பாக்கு சத்து வரணும். இப்ப பாருங்க மஹப்துன், அதற்கு என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, அல் காஹிரத்து கெய்ரோ நகரமாகிறது, மஹப்து அம்பாரில் ஆலமி. சரியா? அம்பாரில் ஆலம், ஆலம் என்றால் உலகம். இப்ப உலகத்தின் பார்வைகள் இறங்கும் இடமாகும். இப்ப உலகத்தின் பார்வைகள் எல்லாம் படும் இடமாக என்ன இருக்கிறது? கெய்ரோ இருக்கிறது. கெய்ரோ நகரம் என்பது உலகத்தின் பார்வைகள் இறங்கும் இடமாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க மத்அம், உணவு, அதாவது ஹோட்டலுக்கு தான் என்ன சொல்லுவாங்க? மத்அம் என்பார்கள். பாருங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு ஒரு வாசகம். ஆஹ் மத்தாமுக்கு பாக்கு சுக்குன்னு வரணும். இங்கே இங்கேயே நமக்கு ஹரக்கத் கொடுத்து வாசகத்திலே கொண்டு வந்துட்டாங்க. சரியா? தனாவல் டு ஃபுதூரி ஃபில் மத்அமி, என்னுடைய காலை உணவை நான் பெற்றுக்கொண்டேன், எடுத்துக்கொண்டேன். ஃபில் மத்அமி உணவகத்திலே எடுத்துக்கொண்டேன். அடுத்து பாருங்க, ஆஹ் இங்க இருக்கு பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க? முஸ்தகர், முஸ்தகர்ருன். அப்ப அதுக்கு ஹரக்கத் இங்க கொடுத்துருக்காங்க. என்ன மட்டும் கொடுக்கல, சீனுக்கு சுக்குன் வரும், தாக்கு ஃபத்தஹ் வரும், இங்க சத்து வரும். சரியா? அப்ப பாருங்க, அல் மஸ்ஜிது ஹுவ முஸ்தகர்ருனா, பள்ளிவாசல் ஆகிறது நம், அதுதான் நம்மளுடைய நிலைக்கும் இடமாகும், அதான் நிலையான இடமாகும், தங்கும் இடம், அதாவது அமைதியாக இருக்கக்கூடிய நிலையான ஒரு இடமாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க மன்சிலுன், ஆஹ் இங்க ஹரக்கத் கொடுத்திருக்காங்களா, நூனுக்கு சுக்குன் வரணும். சரியா? பாருங்க இஷ்டரை து நான் வாங்கினேன், மன்சிலன் ஜதீதன் ஒரு புதிய வீடை நான் வாங்கினேன். அப்புறம் பாருங்க மர்ஜி, ஆஹ் இதுக்கு ஹரக்கத் கொடுத்திருக்காங்க. என்னென்ன ஒண்ணு கொடுக்கணும்னா ராக்கு சுக்குன் வரணும், ஜீம்க்கு வந்து ஆஹ் கசுர் கொடுக்கணும். சரியா? அப்ப பாருங்க மர்ஜி நான் மீ மீளும் இடமாகிறது, பைத்தி என்னுடைய வீடா இருக்கும். அப்புறம் பாருங்க இங்க கொடுத்திருக்காங்க, இங்க என்ன கொடுத்திருக்காங்க? மபீத், அதோடைய ஹர்கத் இங்க கொடுத்திருக்காங்க. பாக்கு கசுர் வரணும், யாக்கு சுக்குன் வரணும். சரியா? மபீத்தி என்னுடைய இரவு, ஆஹ் ஆஹ் மபீத்தி அல்லைலத்த இரவில் நான் தங்கும் இடமாகிறது, இந்தக உன்னிடத்தில் இருக்கிறது. இப்ப இரவில் நான் தங்கும் இடம் என்பது இந்த உன்னிடத்திலா இருக்கும். அப்புறம் பாருங்க என்ன இருக்கிறது? மதுபஹத்துன், அதோடைய ஹர்கத் இங்க கொடுத்திருக்காங்க. தாலுக்கு சுக்குன் வரணும், ஆக்கு ஃபதஹ் வரணும். சரியா? கடைசி அது யாராபுக்கு தோதுவா மாறிக்கிறோம். சரியா? பாருங்க மதுஹபத்துன், மதுபஹத்துன் கானத் மதுபஹத்துல் கல்அதி, மதுஹப மதுபஹத்துல் கல்அதி ஃபி அஹ்தி ஆஹ் முஹம்மது அலி. சரியா? ஆஹ் அப்ப கல்அத் என்றால் கோட்டையை அறுக்கும் இடம் ஆகியிருந்தது. முஹம்மது அலி காலத்தில் ஆஹ் நடந்தது. இப்ப கோட்டை அறுக்கும் இடம் முஹம்மதிய முஹம்மது அலி காலத்திலே ஆகியிருந்தது. சரியா? அப்ப கோட்டையில் அறுக்கும் இடம்னா மதுபஹத்துன்னு ஒரு தனி இடம் இருக்கும். கோட்டை, கல்அத்னா கோட்டை, கோட்டையிலே ஒரு தனி இடம் வைத்திருப்பார்கள் மதுபஹத் என்பது. அது என்னன்னா படுகொலை செய்யக்கூடிய ஒரு இடம். தவறு செய்தால் அவர்களுடைய கழுத்தை வெட்டக்கூடிய, அதுக்கு ஏத்த மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் மதுபஹத். அறுக்கும் இடம்னு அர்த்தம். தபஹ்னாலே அறுக்கிறது தானே. இப்போ கோட்டையில ஒரு அறுக்கும் இடம் இருக்கும். சரியா? அந்த கோட்டையின் அறுக்கும் இடம் எங்க எங்க இருந்தது? முகமது அலி காலத்திலே ஆகியிருந்தது. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, அப்புறம் இன்னும் ரெண்டு தான் இருக்கு பாருங்க. ஆஹ் இங்க இருக்கு பாருங்க, மர்சத். இப்ப மர்சது அப்படின்னா அதுக்கு பாருங்க, அது ஒரு ஹரக்கத் இங்க கொடுத்துருக்காங்க. ராக்கு சுக்குன்னு வரும், தாலுக்கு ஏராபிக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்ப அதுக்கு பாருங்க என்ன சொல்றாங்க, அஸ்குனு குருபல் மர்சதில் ஜவ்வி. ஆஹ் நான் வசிக்கிறேன், நான் தங்குகிறேன். எதுக்கு? வானிலை ஆய்வு செய்யும் அந்த தளத்திற்கு நெருக்கமாக நான் தங்குகிறேன். சரியா? அப்ப குர்பல் மர்சதில் ஜவ்வின்னு அது அர்த்தம். அர்த்தம் பாருங்க, முஸ்தஷ்ஃபா, அதோடைய யாரா ஹரக்கத்து கொடுக்கல, கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்ப மூ மீம்க்கு லம்மு வரும், சீனுக்கு சுக்குன் வரும், தாக்கு ஃபத்தஹ் வரும், ஷீனுக்கு சுக்குன். முஸ்தஷ்ஃபா கடைசியில க என்ன வரும்? அலிஃபோட வரக்கூடிய கடா ஜபர். சரியா? முஸ்தஷ்ஃபா. ஓகேவா? இப்ப பாருங்க, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, அல் மருவா ஃபில் முஸ்தஷ்ஃபா, நோயாளிகள் முஸ்தஷ்ஃபான மருத்துவமனை, மருத்துவமனையிலே இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாலாவது பயிற்சி நம்ம என்ன செஞ்சிட்டோம், முடிச்சிட்டோம். அவங்க சொன்ன மாதிரி ஹர்க்கத்தும் கொடுத்துட்டோம், அது ஒரு பரிபூர்ணமான ஜும்லாலையும் வச்சு அமைச்சிட்டோம். இப்ப பயிற்சி நாலு, பயிற்சி நாளை பாருங்க. அல் கலிமத்து மக்கானத், மக்கானத்து என்ற கலிமாவாகிறது. சரியா? மக்கானத்துன், மக்கானத்துன் என்ற கலிமாவாகிறது. கது சில வேளை யகூன் ஆகும், ஃபிஅலுஹா இந்த மக்கானத் என்ற கலிமாவின் ஃபேல் ஆகும். சில வேளை மக்கன மக்கனவாக ஆகும். வக்கது யகூனு ஃபேலுஹா சில வேளை அந்த மக்கானத் என்ற கலிமாவின் ஃபேல் சில வேளை ஆகும் காண, காணவாக ஆகும். சில வேளை அதோடைய ஃபேல் மக்கானத் என்பதோடைய ஃபேல் எப்படி ஆகும்? மக்கன என்பதாகும். சில வேளை அந்த கலிமா அதே மக்கானத் என்பதோடைய ஃபேல் என்னவாக ஆகும்? காணவாக ஆகும். ஃபமத்தா தகூனு இஸ்ம மக்கானின், எனவே எப்பொழுது அந்த மக்கானத் என்ற வார்த்தை மா இஸ்மு மக்கானாக ஆகும்? வமா வஸ்னுஹா ஃபில் ஹாலைனி. அப்ப அந்த கலிமா மக்கானத் என்ற வார்த்தையின் வசுன் என்ன? ஃபில் ஹாலைனி, இரண்டு நிலைமையிலேயும் அந்த மக்கானத் என்ற கலிமாவின் வசுனின் ஆஹ் வசுன் என்ன? இப்போ மக்கானத் என்ற கலிமாவின் வசுன் என்ன? அதாவது மக்கனால இருந்து வந்துச்சுன்னா மக்கானத்து, அதுக்கு என்ன வசுனு? கானாவில இருந்து மக்கானத்து வந்துச்சுன்னா அதுக்கு என்ன வசுனு? கானனா ஆஹ் இதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்குல்ல மக்கன. இப்ப மக்கனனா தங்கினான், கானனா ஆகிவிட்டது. சரியா? இப்ப என்னன்னா மக்கான மக்கானால இருந்து வந்துச்சுன்னா இந்த மக்கானத்துடைய வசன் என்ன? கானாவில இருந்து வந்துச்சுன்னா இந்த மக்கானத்துடைய வசன் என்ன? அப்போ மக்கானால இருந்து வரும்பொழுது இந்த மக்கானத்துக்கு இஸ்மு மக்கான்னு சொல்லணுமா, இல்ல கானாவில இருந்து மக்கானத்து வரும்போது இஸ்மு மக்கான்னு சொல்லணுமா? ஏன்னா இதுல இருந்து வரும்பொழுது இஸ்மு மக்கான் வேற மாதிரி வரும், மக்கானால இருந்து வரும்போது இஸ்மு மக்கான் வேற மாதிரி வரும். அப்ப கானாவுக்கு மக்கானத்து என்பது இஸ்மு இஸ்மு என்னது இஸ்மு மக்கானா, இல்ல மக்கானால இருந்து வந்தா மக்கானத் என்பது இஸ்மு மக்கானா வருமா? சரியா? பாருங்கள், இதோடைய தெளிவான பதிலை நம்ம என்ன செய்வோம், கீழே பார்ப்போமா? இப்ப என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இங்க மக்கானத்துன் மினல் ஃபஅலி மக்கான, மக்கன என்ற ஃபஅலில் இருந்து வரக்கூடிய மக்கானத். அப்ப இது மக்கானத் என்பது என்ன வசன? அலா வஸ்னி ஃபஆலத்தின், ஃபஆலத் என்ற வசனின் பிரகாரம் வந்திருக்கிறது. ஃபஆலத்தின் மக்கானத்தின். சரியா? ஃபஆலத் வசனம் வந்திருக்கு. வஹிய லைசத் இஸ்ம மக்கானின், இது என்ன கிடையாது, இஸ்மு மக்கான் கிடையாது. இந்த மக்கானத் என்பது என்ன கிடையாது, இஸ்மு மக்கான் கிடையாது. இஸ்மு மக்கானி, இஸ்மு மக்கான் என்பதாகிறது மின் மக்கன, மக்கன என்ற மாலியான ஃபேலில் இருந்து இஸ்மு மக்கான் ஆகிறது. ஹுவ மம்கனுன், மக்கன இதுக்கு எப்படி வரணும்? மம்கனுன்னு வரணும். மஃப் அல் வசன்ல தானே வரும்னு படிச்சிருக்கோம். இப்ப மக்கனா அதோடைய மஃப் அல் வசன் மம்கன், மஃப் அல். அப்ப அதுதான் என்னது மஃப் ஆஹ் இந்த மக்கனில இருந்து வரக்கூடிய இஸ்மு மக்கான் எப்படி வரும்? மம்கனுன்னு தான் வரணும். சரியா? அதனால இது ஃபஆலத் வசனில் வந்திருக்கிறது. சரியா? மக்கானத். அப்ப இது இடம். மக்கானத்துனா என்ன குறிக்கும்? இடம் என்று குறிக்கும். சரியா? அப்ப மக்கானத்தின் மக்கானில இருந்து வந்துச்சுன்னா மக்கானத் என்பது இஸ்மு மக் இஸ்மு மக்கானுடைய ஆஹ் வசன் கிடையாது. மக்கானில இருந்து வந்துச்சுன்னா இஸ்மு மக்கான் எப்படி வரணும்? மம்கனுன் என்று வர வேண்டும். சரியா? அப்புறம் பாருங்க, மக்கானத்துன் மினல் ஃபஅலி கான, கானவிலிருந்து வந்தால் அதுக்கு எப்படி வரணும்னு பார்ப்போமா? ஆஹ் கானனா ஆகிவிட்டது தானே. அலா வஸ்னி மஃஅலத்தின், மஃஅலத் என்ற வஸ்னின் பிரகாரம் மக்கானத் வந்துள்ளது. அப்ப மஃஅலத்னா எப்படி வரணும்? அஸ்லுஹா, அந்த மஃஅலத் என்பதின் அசலா, அந்த கலிமாவின் அசலாகிறது மக்வனத்துன்.
மக்கானத் என்பதின் அசலாகிறது மக்வனத்தா இருக்கும்.
இப்ப ஏன் மக்கானத்து மாறிச்சு? அதான் பாருங்க. நுகைலத் ஹரக்கத்துல் வாவி இல சாகினி சஹீஹி கபலஹா, இந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் வாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த வாவுக்கு இருக்குல்ல இந்த ஹரக்கத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான சுக்குன் பெற்ற காஃப் தானே இருக்கு, சுக்கூன் பெற்றிருக்குல்ல, அந்த சுக்கூன் பெற்ற ஹாஃபுக்கு காஃபுக்கு இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப இடம் பெயர்ந்துட்டா இது ஏழாளுடைய பாடத்துல படிச்சிருக்கோம்ல, இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி செய்யணும்னு ஏழாள் பாடத்துல. அப்ப அதான் இங்க செஞ்சிருக்கோம். வாவுடைய ஹரக்கத்து முன்னாடி உள்ள சுக்குன் பெற்ற சஹீஹான எழுத்துக்கு இடம் பெயர்க்கப்பட்டது. ஃபசாரத் மக்கௌனத்துன் எப்படி மாறிடுச்சு? மக்கௌனத்துன் என்று மாறியது. சும்ம பிறகு த ஹரக்கத்தில் வாவு ஹசபில் அஸ்லி, அசலை கவனிப்பதை கொண்டு வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது. இப்ப அசலை கவனிக்கும் போது மஃஅலத்து மக்குவனத்தின் வாவுக்கு ஹரக்கத் இருந்துச்சு. ஆனா வன் ஃபத்தஹ மா கபலஹல் ஆன, இப்பொழுது இந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. இப்பொழுதுனா எப்பொழுது? வாவுடைய ஹரக்கத்தை ஆஹ் இடம் பெயர்த்த பிறகு, மக்கவுனத்துன் என்று மாறிய பிறகு வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்று விட்டது. இப்ப வாவுக்கு இப்ப ஃபத்தஹ் இல்ல, அதுக்கு முன்னால் உள்ள ஒன்றுக்கு தான் ஃபத்தஹ் இருக்கு. அப்ப நமக்கு தெரியும் ஃபத்தஹ் வந்துட்டா அதுக்கு தோதுவா அலிஃபா மாத்தணும்ல, அதனால ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. ஃபசாரத் அது எனவே மாறியது. அப்ப மக்கவுனத்துன்னு வாவ் அலிஃபா மாத்திட்டா மக்கானத்துன், ஃபசாரத் மக்கானத்துன், மக்கானத்துன் என்று மாறியது. வஹிய இஸ்மு மக்கானின், இன்னும் இதுவாகிறது, இது இன்னும் அதுவாகிறது. மக்கானத் என்ற கலிமாவாகிறது இஸ்மு மக்கானின், இஸ்மு மக்கானா இருக்கும். ஏன்னா இது மஃஅலத் வசன தானே வந்திருக்கு. இப்போ மஃஅலத் என்பது என்னதுதான்? மஃஅல், அதோடைய பெண்பால் தான் மஃஅலத், சரியா? அப்ப இது இஸ்மு மக்கானுடைய வசன் தான். கானவிலிருந்து வந்தால் இது மஃஅலத் என்பது என்ன வசனு? ஆஹ் ஆஹ் இஸ்மு மக்கானுடைய வசன். மக்கானில இருந்து வந்த மக்கானத் என்பது என்ன கிடையாது? இஸ்மு மக்கானுடைய வசன் கிடையாது. அது என்னது? மம்கன் தான் அதோடைய இஸ்மு மக்கானுடைய இஸ்மு மக்கானுடைய வசனா இருக்கும், சரியா? ஆஹ் இப்ப மக்கானத்து மக்கானில இருந்து வரக்கூடிய ஃபஆலத் வசன் இது மஸ்தரை குறிக்கின்றது. அதே போல மம்கன் தான் அதனுடைய ஆஹ் என்னது இஸ்மு மக்கானாக இருக்கின்றது. அப்ப இது ஆகும் இடம். மக்கா என்னது மக்கானத்து காணல் வந்துச்சுன்னா மக்கானத்துக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? ஆகும் இடம்னு அர்த்தம் வைக்கணும், சரியா? காணல் வந்து இருக்கும்போது மக்கானத்துக்கு ஆஹ் ஆகும் இடம்னு வைக்கணும். மக்கானில இருந்து வரும்போது மம் ஆஹ் மக்கானத்துக்கு என்ன இடம், அவ்வளவுதான். ஓகேவா? பொதுவா என்னது நிலை அப்படின்னு மஸ்தருடைய அர்த்தம் தான் வைக்க வேண்டும், சரியா? அது இடம் எங்கிருந்து எதுல இருந்து ஏற்படுகிறதோ அதுக்கேற்ற மாதிரி அர்த்தம் வைக்கணும். அப்ப என்னது தகுதி, நிலை, இடம் அப்படின்னு மக்கானத்துக்கு அர்த்தம் வரும், சரியா? இப்ப வாருங்கள், இப்ப பயிற்சி ஐந்து, பயிற்சி ஐந்து பாருங்க. சூப் மின் மஸ்தரி குல்லி ஃபேலின் அல் அஃஆலில் ஆத்தியதி இஸ்மை மக்கானின் வ ஜமானின். பின்வரும் ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேலின் மஸ்தரில் இருந்து இஸ்மு மக்கான் இன்னும் இஸ்மு ஜமானை சீகா எடு. இப்ப பின்னாடி ஒவ்வொரு ஃபேல் கொடுத்திருக்காங்க, அதுக்கு இஸ்மு மக்கான் இஸ்மு ஜமானை சீகா எடு. ரெண்டுத்துக்கும் ஒரே சீகா தான், சரியா? வலா இன்னும் வை குல்லம் மின்ஹுமா, அந்த இஸ்மு மக்கான் இஸ்மு ஜமானில் இருந்து ஒவ்வொன்றையும் வை ஃபி ஜும்லத்தின் முஃபீதத்தின் பலன் தரும் வாசகத்திலே வை பிஹைஸ் யதுல்லு தலாலத்தன் வாதிஹத்தன் அலல் முராதி மின்ஹு, ஒரு விதத்தில் வை எதுல்லு அதை அறிவிக்கும், இந்த ஒவ்வொன்றும் அறிவிக்கும், தலாலத்தன் வாலிஹத்தன் தெளிவான அறிவிப்பதாக அறிவிக்கும், அலல் முராதி மின்ஹு அந்த ஒவ்வொன்றில் இருந்தும் நோக்கத்தின் மீது தெளிவாக அறிவிப்பதாக அறிவிக்கும். தெளிவாகனா ஆஹ் எப்படி தெளிவாக அறிவிக்கும் விதத்தில்னா, ஏன்னா இப்ப மஃஅல் வசனை நம்ம மக்கானுக்கும் பயன்படுத்தலாம், ஜமானுக்கும் பயன்படுத்தலாம், அப்படிதானே? ரெண்டுத்துக்கும் ஒரே வசன் தானே. அந்த வாசகத்தை நம்ம எப்படி கொண்டு வரோம்னா அந்த இடத்துல மக்கான் தான் நாட முடியும், அந்த மாதிரி தெளிவா மக்கான் மட்டும் தான் நாட முடியுன்ற மாதிரி நம்ம கொண்டு வரணும். அதே போல ஜமான நாடணும்னா ஜமான் தான் நாட முடியும், மக்கான் நாட முடியாதுன்ற மாதிரி நம்ம தெளிவா என்ன செய்யணும், அதை கொண்டு வரணும். சரியா? வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்வோம், கொண்டு வருவோமா? அப்ப இங்க இருக்கு பாருங்க, ஐந்தாவது பயிற்சியின் பதில் இங்க கொடுத்திருக்காங்க. பயிற்சி ஐந்து. இப்ப என்ன செய்ய போறோம், பயிற்சி ஐந்து தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் யஹ்சுனு கவலை கொள்கிறான், கவலை அடைகிறான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. அப்ப அதுக்கு பாருங்க, அதோடைய மஸ்தர் என்னது, ஹுஸ்னுன், கவலை அடைதல். ஓகேவா? அப்ப அதை நம்ம வாசகத்துல வச்சு கரெக்டா கொண்டு வரணும்னாங்கல்ல, இங்க கொண்டு வருவோம் பாருங்க. அல் மஆதிமு மஹ்ஸனுன் நாசி ஆஹ் கொண்டு வந்திருக்காங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் வாசனம் என்ன, மஆத்திம் என்பது மஹ்ஸனுன் நாசி. மஆத்திம் என்றால் துக்கம் உண்டான வீடுகளாகிறது. மஹ்ஸனுன் நாசி, இப்ப துக்கம் உண்டான வீடு மக்கள் கவலை கொள்ளும் இடமாக இருக்கிறது. இப்ப அந்த வீடுகள் எல்லாம் எப்படி மக்கள் கவலை கொள்ளும் இடமாக இருக்கிறது, அங்க கவலையா தானே இருப்பாங்க. அப்புறம் பாருங்க, அப்ப இது இடம், ஏன்னா இது மஆத்திம் என்பது துக்கம் உள்ள இடங்களை குறிக்கும். அப்ப இதுவும் இடம் தானே வரும். இப்ப அப்புறம் பாருங்க, வக்துல் ஜனாசதி. ஆஹ் ஜனாசா என்றால் அந்த கடைசி நிலைமையில் மையத்தை அடக்கக்கூடிய நேரம், சரியா? இறுதி சடங்குடைய நேரமாகிறது. மஹசனுன் நாசி மக்கள் கவலை கொள்ளும் நேரமாக இருக்கிறது. ஏன்னா வக்து முபுத்ததான வக்து வந்துருச்சு, அப்ப இதுவும் எதை குறிக்கும், நேரத்தை தானே குறிக்கும். இப்ப மக்கள் கவலை கொள்ளும் நேரமாக இருக்கிறது. இப்ப இங்க இடம்னு வச்சோம், இங்க நேரம்னு வச்சோம். அடுத்து பாருங்க, எசூரு சந்திக்கிறான், ஜியாரத்துன் சந்திக்குதல், மதீனத்துல் அக்ஸரி. அப்ப இங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, மதீனத்துல் அக்ஸரி. அப்படின்னா அக்ஸர் என்ற அந்த மதீனா நகரமாகிறது, அக்ஸர் என்ற நகரமாகிறது. மசாரு சாயிஹீன சுற்றுலா பயணிகள் சந்திக்கும் இடமாக இருக்கிறது. அப்ப மதீனா என்பது நகரத்தை குறிக்குது, நகரம் அது ஒரு இடத்தை குறிக்குது. அப்ப இதுக்கும் என்னதான் சந்திக்கும் இடம்னு இடமா தானே அர்த்தம் வைக்க முடியும். அப்புறம் பாருங்க, ஷிதா குளிர்காலம், காலம் தானே குறிக்குது. மசாரு சாயிஹீன சுற்றுலா பயணிகள் சந்திக்கும் காலமாக இருக்கிறது. இப்ப இதுவும் காலம், இதுக்கும் காலம் தானே அர்த்தம் வைக்க முடியும். அடுத்து பாருங்க, யுஷாஹிது. அப்புறமா என்ன கொண்டு வந்தாங்க, யுஷாஹிது. ஆஹ் யுஷாஹிதுன்னா எதுக்கு சொல்லுவாங்கன்னா காணுத, காணுகிறான்.
நேரடியாக காண்கிறான், நேரடியாக நேரடியாக பங்கு கொள்கிறான், அதுக்கு யுஷாஹிதுன்பாங்க. அப்ப பாருங்க அதோடைய மஸ்தர் முஷாஹதத்துன் பங்கு கொள்ளுதல். அப்ப பாருங்க அதுக்கு வாசகம் மக்கத்து மக்கா என்ற மாநகரமாகிறது. முஷாஹதுல் ஹுஜ்ஜாஜி, ஹுஜ்ஜாஜ்னா ஹஜ்ஜு செய்பவர்கள். அப்ப ஹஜ்ஜு செய்பவர்கள் காணும் இடமாக இருக்கிறது, நேரடியாக செல்லக்கூடிய இடமாக இருக்கிறது. சரியா? அப்புறம் பாருங்க இப்ப மக்கா என்பது இடம், அப்ப இதுக்கு இடம் தான் அர்த்தம் வைக்க முடியும். அப்புறம் பாருங்க ஷஹ்ரு தில் ஹிஜ்ஜதி, ஹஜ்ஜு மாசமாகிறது. தில் ஹஜ்ஜா என்றால் ஹஜ்ஜு செய்யும் அந்த மாசத்துக்கு தான் என்னது, பன்னெண்டாவது மாசத்துக்கு தான் தில் ஹிஜ்ஜான்னு பேரு. அந்த தில் ஹிஜ்ஜா மாதமாகிறது. ஆஹ் முஷாஹதுல் ஹுஜ்ஜாஜி, ஹாஜிகள் வரும் காலமாக இருக்கிறது. முஷாஹத், முஷாஹத்னா காலம் தான். ஏன்னா இது காலம், மாதம்ல, மாதம் என்பது காலத்தை குறிக்கிறது. அதோடைய ஹபருக்கு என்னதான் வரும், ஆஹ் ஹாலிராகும் ஆஜராகும் காலமாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க இஜ்தமிஉ ஒன்று இணைவான், இஜ்திமான் ஒன்று இணைதல். இப்ப பாருங்க அல் மஸ்ஜிது முஜ்தமஉல் முஸ்லிமீன, பள்ளிவாசலாகிறது முஸ்லிம்கள் ஒன்று கூடும் இடமாக இருக்கிறது. இப்ப பள்ளி என்பது இடம், அப்ப இதுக்கு இடம் தான் அர்த்தம் வைக்க முடியும். சலாத்துல் ஜுமுஅதி, ஜுமுஆ தொழுகையாகிறது. முஜ்தமஉல் முஸ்லிமீன, அப்ப ஜும்மா தொழுகை நேரம் என்பது முஸ்லிம்கள் ஒன்று கூடும் நேரமாக இருக்கிறது. இப்ப தொழுகை என்பது நேரத்துக்கு ஒவ்வொரு நேரத்துக்கு தான் தொழ முடியும். இப்ப தொழுகும் இப்ப ஜும்மா தொழுகை நேரமாகிறது. தொழும் தொழு தொழுகை என்பது முஸ்லிம்கள் ஒன்று கூடும் நேரமாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க என்சரிஃபு திரும்பினான் தானே, அப்ப திரும்பினான் வெளியேறினான் அர்த்தம். இன்சிராஃப்னா திரும்புதல். அப்புறம் பாருங்க முஸ்தலிஃபத்து, அப்ப முஸ்தலிஃபா என்பது மக்காவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த முஸ்தலிஃபா என்பது அந்த முஸ்தலிஃபா எங்க இருக்கு? மக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை. அந்த மலையாகிறது முஸ்தலிஃபா என்ற அந்த இடம், அந்த இடமாகிறது. முன்சரஃபுல் ஹஜீஜி மின் அரஃபத, ஹஜ்ஜு செய்பவர்கள் திரும்பும் இடமாக இருக்கிறது அரஃபத். அரஃபா அரஃபா மைதானத்தில் இருந்து ஹாஜிகள் ஹஜ்ஜு செய்பவர்கள் திரும்பும் இடமாக இருக்கிறது. முஸ்தலிஃபா என்ற இடம் அரஃபாவில் இருந்து, அரஃபா இடத்திலிருந்து ஹாஜிகள் திரும்பும் இடமாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க அதானுல் மக்ரிபி, மக்ரிபின் அதான் பாங்காகிறது, பாங்கு சொல்லும் சமயமாகிறது. முன்சரஃபுல் ஹஜீஜி மின் அரஃபத, அரஃபா இடத்திலிருந்து ஹஜ்ஜு செய்பவர்கள் திரும்பும் நேரமாக இருக்கிறது. இப்ப மக்ரிப் அதான் சொல்லும் நேரம், அப்ப இங்கேயும் என்ன திரும்பும் நேரம் தான் அர்த்தம் வைக்க முடியும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ் இந்த பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சிகளை அடுத்து காண்போம். ஆசிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.